அனைவருக்கும் SHIVANSHAKTHI ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது மகர ராசிக்காரர்களுக்கான sani peyarchi பலன்களை தெரிஞ்சுக்க போகிறோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தற்போது கும்ப ராசியில சஞ்சரித்து வந்துட்டுருக்காரு. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் 29 முதல் மீன ராசியில சனி பகவான் பெயர்ச்சி நடைபெறுதுங்க. மீனம் அப்படிங்கிறது 12 ராசிகளில் கடைசி ராசி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குரு பகவானினுடைய வீடு மீன ராசியில சனி பகவானினுடைய பிரவேசம் பல ராசிக்காரர்களுக்கு பெரிய எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தாது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதே சமயம் sani peyarchi அப்படிங்கிறது 2025 மிகவும் மங்களகரமானதாக இருக்கும் ஒரு ராசியில் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடம் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நடந்த இந்த sani peyarchiயானது ஏழரை சனி முடிந்து சனி பகவானினுடைய தாக்கம் நீங்கி நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அவர்களுக்கு இந்த ஏழரை சனி முடிந்ததற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, சனி பகவான் அள்ளி கொடுக்க போகிறாரா அல்லது கெடுக்க போகிறாரா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம SHIVANSHAKTHI ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் 29 sani peyarchi நடந்தவுடன் மகர ராசியினர் முழுவதுமாக சனி பகவானினுடைய தாக்கத்தில் இருந்து விடப்படுவாங்க. மகர ராசிக்காரர்களின் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் முடிவடைய தொடங்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் விடப்படுவீங்க. தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். நிதி நிலைமை வலுவாக இருக்கும்னு சொல்லலாம். வேலை மாற்றம் அப்படி இல்லைன்னா பெரிய முன்னேற்றம் ஏற்படுங்க. தடைகள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் sani peyarchi 2025 மகர ராசிக்கு பல வகைகளில் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகிறது. இயற்கையாகவே ஜோதிட நியதிகளின்படி சனி பகவான் ஒரு ராசிக்கு 3, 6 மற்றும் 11 ஆகிய வீடுகளில் சஞ்சரிக்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துவார். அந்த வகையில் தங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது வீட்டில் தான் sani peyarchi நடைபெறுது. அதனால் இதன் மூலமாக பல விதங்களில் தங்களுக்கு யோகமும் வாழ்க்கையில் மேன்மையும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாக தங்களுக்கு இந்த பெயர்ச்சி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட வாய்ப்புகள் தங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். இதனை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா மிக உயர்ந்த நிலைக்கு உங்களால் செல்ல முடியும். இதுவரைக்கும் இருந்த அனைத்து தடைகளுமே நீங்கி தொழில் சம்பந்தமான இடங்களுமே மகர ராசி அன்பர்களுக்கு தேவையான ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.
அதே சமயம் திருமண தடை நீங்கும், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் உருவாகலாம். சிறிய முயற்சிகளுக்கே பெரிய பலன்களை பெறுவீங்க. சுபகாரிய தடை விலகும். உத்தியோகத்தில் விரும்பக்கூடிய மாற்றங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சகோதரர்களால் ஆதாயத்தையும் அடைவீங்க. அதே மாதிரி தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிபதி சனி பகவான் அதிபதி அப்படிங்கிறதுனால சாதாரணமாக ஏழரை நாட்டு விலகினால் மட்டும் போதும் அப்படின்னு இருந்தால் கூட இந்த நேரத்தில் பலவிதமான நன்மைகளும் தங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாக இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் யோகங்களையும் தங்களுக்கு சனி பகவான் அள்ளி வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. நிறைய நற்பலன்களும் தங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கும். ஆனால் அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சற்று முன்னேறுவதற்கு தேவையான அத்தனை பாதைகளும் ஒவ்வொன்றாக திறக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா உங்கள் கூட இருக்கிறவங்களால பிரச்சனை ஏற்படலாம், கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனை உண்டாகலாம். ஏங்க உடன் இருப்பவர்களை பொறாமைப்பட்டு தங்களுக்கு பிரச்சனையையும் ஏற்படுத்துவாங்க. தங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு வயிற்றெரிச்சல் படுவாங்க. இதனால் சில பல பிரச்சனைகள் சிரமங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருக்க பாருங்க. நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. உங்களுடைய பேச்சில் நேர்மையும் இருக்குங்க. கடினமான வார்த்தையை எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கு எதிரியாகவே இருந்தாலும் அவர்களுக்கு விஷயத்தை சொல்லி புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கடந்த காலங்களை விட இந்த காலம் இந்த பெயர்ச்சி தங்களுக்கு பல வகைகளில் அனுகூலங்களையும் சாதகமான நிலைகளையும் உருவாக்கும். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ, எதெல்லாம் இழுப்பறையாக இருந்ததோ, கிடைக்கும் அப்படின்னு நினச்ச விஷயங்கள் கிடைக்காமல் போனதோ அது எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக கிடைக்கப்பெறும். அதிர்ஷ்டத்தின் வாயிலாக இதுவரைக்கும் நீங்கள் அடைந்திராத பல விஷயங்கள் அடையிறதுனால திடீர் எதிரிகள் தங்களுக்கு உருவாகலாம். அது பொறாமையின் அடிப்படையாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாயிருங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய எந்தவித நல்ல விஷயங்களையோ நல்ல மாற்றங்களையோ மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதை கண்டு கூட இருக்கிறவங்க, நண்பர்கள், உறவினர்கள், உற்றார்கள், அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே கூடுதல் பொறாமைப்பட்டு தங்களுக்கு பின்னாடி நின்று ஏதேனும் தொல்லைகள் கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. இந்த காலகட்டம் நிறைய நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கும். வேலை, வியாபாரம் அப்படின்னு எல்லாமே நீங்கள் நினச்சதை விட நல்லபடியாகவே இருக்கும். எப்பாடுபட்டாவது உங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செய்திடுவீங்க. ஆனால் குடும்பம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிலையான ஒரு முடிவை உங்களால் எடுக்க முடியாது. சுபகாரிய தடைகள் ஏற்படுவதற்கு சில நேரங்கள் வாய்ப்புகள் இருந்தாலும் அது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தாது. அதே மாதிரி மனைவி, குழந்தை இவர்களோடு கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. குடும்ப விஷயத்தில் இந்த காலத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. அதே சமயம் நிறைய நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இவ்வளவு நாள் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு கொண்டிருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கையில் இருக்கக்கூடிய வேலையை செய்ய முடியாமல் நேரம் இல்லாமல் அவதிப்பட போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. பொழுதுபோக்கில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டாங்க. அதே சமயம் வீண் விரைய செலவை குறைத்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று. முன்பின் தெரியாத நபர்களுடன் அதிகமாக பேசி பழக வேண்டாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து கொள்ளுங்க. குடும்ப விஷயங்களை வெளியாட்களிடம் சொல்ல வேண்டாம். தெரியாத நபர்களை குடும்பத்திற்குள் ரொம்பவும் நெருக்கமாக இருக்க அனுமதிக்கவும் வேண்டாம். அவர்களிடத்துல உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களையோ அல்லது தேவையில்லாத குடும்ப விஷயங்கள், அப்படி இல்லைன்னா அலுவலகம், தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்களோ எதுவாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அவர்களை அந்த விஷயங்களில் தலையிட அனுமதிக்கவோ இல்லை கருத்துக்களை சொல்லவோ அனுமதிக்க வேண்டாம். அது தங்களுக்கே பிரச்சனையாகவும் முடியலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. தங்களுடைய பிள்ளைகள் போக்கில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் வேலை பளு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் எதிர்பாராத இடத்துல இருந்து பண வருவாய் வரும். எதிர்பாராத இடத்துல இருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும். நீங்கள் இதை பற்றி யோசித்திருக்கவே மாட்டீங்க. ஆனால் அப்படி ஒரு நன்மை உங்களை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இருப்பினும் வாய்ப்புகளை நழுவ விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. யாரையும் எதிர்த்து பேச வேண்டாம், அவமானப்படுத்தி பேச வேண்டாம். எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாலும் தங்களுக்கு ஒரு நல்லது மறைந்திருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதை அலசி ஆராய்ந்து எடுக்கிறதுல தான் தங்களுடைய திறமையும் அதிகமாக நிறைந்திருக்கிறது. அதே மாதிரி எந்த இடத்துல அவமானப்பட்டு தலைகுனிந்தீர்களோ அதே இடத்துல அவமானத்திற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய வாழ்வு தற்சமயம் தங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. சுப செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகளுக்கு விடுமுறை நாட்கள் வரப்போகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனத்தை செலுத்த பாருங்க. கொஞ்சம் வயதானவங்களை அதிக அக்கறையோடு பார்த்து கொள்ளுங்க.
வெயில் காலம் ஆரம்பமாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால வயதானவங்க வெளியில செல்றதை தவிர்த்து கொள்ளுங்க. அதிலும் குறிப்பாக வெயிலில் இருந்து தப்பித்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. நிறைய தண்ணீர் குடித்து தங்களுடைய உடல் சூடை குறைத்து கொள்ளுங்க. ஏன்னா உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் அதிக கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பிரச்சனைகள் எல்லாமே விலகி விலகி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தொல்லை கொடுத்து வந்த எதிரி பிரச்சனையும் நீங்க பெறும். நிதி நிலைமை சீராகும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் வராது அப்படின்னு நினைச்ச கடன் கூட தங்களுக்கு வசூலாக ஆரம்பிச்சிடும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்து முன்னேறுவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய நண்பர்களினுடைய வருகை வாழ்க்கையில நல்ல அனுபவங்களை கொடுக்கும். வீட்டில் புதிய வரவு இருக்குங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்த அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சுலபமாக முடிவை எடுத்துருவீங்க. தங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதோடு மட்டும் இல்லாமல் தங்களுடைய நண்பர்கள் உறவுகளையும் வாழ்க்கையில மேலே உயர்த்தி விட நிறைய ஆலோசனைகளை கொடுப்பீங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இறைவனினுடைய அருள் பரிபூரணமாக தங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். வேலை வியாபாரத்துல எல்லாம் கவனத்தோடு இருங்க. நீங்கள் வீட்டையும் கவனிக்க வேண்டியது அவசியம். எந்த அளவுக்கு வேலையில் ஆர்வம் காட்டுறீங்களோ அதே அளவுக்கு குடும்பத்தையும் கவனித்து கொள்ளுங்க. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. அனைத்து நன்மைகளும் தங்களை தேடி வரும். குடும்பத்தில் நிம்மதியும் சுபிக்ஷமும் நிலைகொள்ளும்.